ஏக்கா, அவங்க பேர் என்ன சொல்லுங்க. அடுத்து நான் உங்க உண்மையான ரூபத்தை பேச காட்டிடுவேன்.
எம்மா தம்பி வச்சிருக்கா, நீ தப்பிச்சுக்கிட்டு இருக்க. நான் பக்கத்துல வாக்குல.
ஏய்
ஏ பைத்தியம், என்ன பண்ணிட்டு இருக்க? ஏவே ஏ மெண்டலு, ஐயோ ஏ மெண்டலு, ஏ பைத்தியம்,
ஏய் கையேறு, ஏ கையேறு. யார் நீ? யார் நீ?
ஆரம்பிக்கலாங்களா?
ஏ மெண்டலு, என்னதான்
அடிச்சிருவேன். யார் நீ? ஏன் எங்க பிடிச்சிக்கிட்டு இருக்க?
யார் நீ?
யாரு நீனு?
இது என்ன மெண்டலா?
மெண்டலாவா? இது யார் வீடு?
பைத்தியம்.
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு. கூவுடா.
அப்பா வீடு. அப்பா வீடு. யார் வீடு?
யார் வீடா? யாருன்னு ஏன் பேசிக்கிட்டு இருக்க? நீ யாரு? யாரு நீனு?
இவன் நீ பைத்தியமா?
பேசிக்கிட்டு இருக்க பைத்தியமாவா? யாரு நீ? யாரு நீனு?
இவன் நீ என்ன யாருன்னு கேட்க? சும்மா லாடாதமும் அடி வாங்கிடுவ.
இது யார் உடம்பு? இந்த பையன் உடம்பு. இது யார் உடம்பு? இந்த பையன் உடம்பு.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா.
நீ யாருன்னு தெரியுமா?
இவன் நீ நடிக்காத.
ஏ பல்ல காமிச்சுக்கிட்டு இருக்க. யாரு நீனு?
இவன் மெண்டலா நீனு?
என்னது மண்டலா?
பாப்பா நடிக்காத, பொய் சொல்ல நான்.
என்ன நடிக்காத? என்ன நடிக்காத? நீ யாருன்னு தெரியுமாவே?
ஏன் மாமாவ?
மாமாவா? நான் உன்ன மாதிரி ஒரு பொண்ணுவே.
நீ நடிகண்டா, நடிகண்டா. திரிசா உனக்கு கிடைக்கும்டா.
என்ன மெண்டல் மாதிரி பேசிக்கிட்டு இருக்க நீ?
என்ன மெண்டலமா பேசுறாவே? என்ன மெண்டலமா பேசுறாவே?
இப்ப அவனுக்கு என்ன பைத்தியம் கீத்தியம் குடிச்சிட்டோ?
பைத்தியெல்லாம் பிடிக்கல.
எம்மா மெண்டல் மாதிரி பண்ணாத.
என்ன மெண்டல் பண்றாங்க? நீ பஸ்ட் யாருவே?
இவன் சூட்டை பேத்துறோம். யார்
ரப்புன்னு ஏன் கை நீட்டா? நான் எவ்வளவு பேர் ஆளு தெரியுமா?
நான் ப்ரோ ஒரு அளவுக்கு தான் ப்ரோ எல்லாமே. சும்மா சும்மாலாம் நோண்ட கூடாது ப்ரோ.
அசால்ட் பண்ணிக்கிட்டு இருக்க.
யார் நீ தேவையில்லாம பண்ணிட்டு இருக்காத. உனக்கு கோவம் வந்துரும் பாத்துக்கோ.
என்ன தேவலாம் பண்றாவ?
நீ பண்றதெல்லாமே தேவையில்லாம பண்ணிக்கிட்டு இருக்க நீ.
என்ன தேவலாம் பண்றாவ? என்ன தேவலாம் பண்றாவ?
இவன் நீ லூசா மெண்டல் மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்க.
நீ பஸ் யாருவே? ஏன்ட்ட வந்து கத்திக்கிட்டு இருக்க? யார் நினைச்சு ஏன்ட்ட வந்து கத்திக்கிட்டு இருக்க?
என்ன நீ யாருன்னு கேட்க நீனு?
வேற ஒண்ணு யாரும் கேட்காம யாரும் கேட்பாவே?
இவன் உனக்கு பைத்தியம் பிடிச்ச. இவ்வளவு நல்லா தானே இருந்த மாடே.
அந்த பையன் யாரு அழகா இருக்கான்?
இவன் மெண்டலா நீனு?
என்ன மண்டலா யாரு? என்ன மண்டலு?
ஐயோ கடவுளே ஆண்டவரே, இவ்வளவு நேரம் நல்லா தானே இருந்த பைத்தியம்.
பைத்தியம் சொல்லாதீங்க, எனக்கு பிடிக்காது.
இவன் என்ன வாங்க போங்கலாம் பேசுற?
ஆமா, நீங்க யாருன்னு தெரியாம வாங்க போங்க தான் பேசுவாங்க. நீங்க யாரு?
என்ன யாருன்னா என்ன யாரு?
எனக்கே தெரியல.
நான் பாட்டில் செவனேன்னு நேற்று நைட்டு ரோட்டில் நின்னேன்.
கீழே என்ன ரோட்டில் நின்னா அதான் நின்றுட்டு.
அப்போ ஒரு பையன் எம்டி பைக்கில் வந்தான். அவன் உடம்புல நான் பூந்துட்டேன். அந்த பையன் தான் இவனா?
அடங்கப்பா, இது உலக நடிப்புடா சாமி.
ஐயோ கடவுளே, என்ன
இந்த பையன் இந்த உடம்பு யார் உடம்பு? இது யார்?
சும்மா
இந்த உடம்பு யார் உங்களுக்கு?
ஐயோ பாப்பா, என்ன பாப்பா போ நடிக்கிறதுல ஒரு மியூசம் உண்டுமா? சும்மா லாண்டுட்டு இருக்க நீ பாட்டுல.
என்னவே நடிக்காத. நீங்க யாரு?
நீங்க யார? என்ன பாப்பா இது பேச்சு?
நீங்க யாரு? நீங்க யாரு?
எனக்கு பொறுமை பத்தாது பாத்துக்கோ. அப்புறம் நீ
என் பேரு priya.
சரியாவா?
அம்மா,
இவன் நீ மெண்டலா பாப்பா, உயிரை வாங்காதம்மா. லாடுறதுக்கு விவசாயம் இருக்கு, சும்மா சும்மா லாண்டுட்டு மெண்டல் பைத்தியம் மாதிரி பண்ணாத நீ.
நான் அவனை உண்மையான ரூபத்தை இறக்கிடுவேன்.
ஐயோ நீ
நான் உண்மையான ரூபத்தை இறக்குனா அப்படின்னா நீ பயந்து ஓடிடுவேன்.
இப்படி நீ பண்ணிக்கிட்டு இருந்தா அப்படின்னு வச்சுக்கேன், நான் அம்மாவுக்கு போன் அடிச்சு வர வச்சிருவேன். பாருங்க இவன் பேய் பேய்
நான் உண்மையான ரூபத்தை இறங்கி வச்சுக்கேன், நீ பயந்து ஓடி போயிருவீங்க.
இவன் பேய் அது இதுன்னு சொல்றான்னு அம்மாவுக்கு சொல்லிடுவேன் பாத்துக்கோ.
நான் சரி, நான் தெரியாம இந்த வீட்டுக்கு வந்துட்டேன், சரி நம்ம யாரையும் கஷ்டப்படுத்தக்கூடாது அப்படிங்கிறதால நீ வேணும்னா என்னையும் நீ டார்ச்சர் பண்ண பார்க்கல, பார்த்துக்கோங்க.
ஐயோ ஆண்டவரே,
அவ்வளோதான், மரியாதை இல்லை போயிடும்.
ஏ நீ மெண்டல், உனக்கு லாடுறது விவசாயம் இல்லையா?
நான் போகணும், நான் போகணும்.
ஐயோ என்ன
ஏய் அடிக்காத. அடுத்த வந்து நான் பாவம் நீ பச்சை புள்ளி வச்சுக்கன்னு பார்க்கேன்.
ஓ தானே இது?
என் பில்லெல்லாம் கிடையாது. நான் இப்போ என் பேர் priya.
ஐயோ பிரியானா என்ன பாப்பா இப்படி பேசுற நீனு?
நான் பாட்டுல நான் வந்து பூமிக்கு போய் ரொம்ப நாள் ஆயிட்டு.
இப்படி பண்ணிட்டு இருந்தா சத்தியமா போன் அடிச்சு அம்மாவெல்லாம் வர சொல்லிடும் பாத்துக்கோ நீனு.
என்னது அம்மா? அம்மானா யாரு? யார் அம்மா?
பண்ணாத பாப்பா, சத்தியமா போன் அடிச்சு வர சொல்லிடுவேன். நீ ஒண்ணும் பண்ணிட்டு இருக்காத.
ஏ இங்க வா, என்ன அசல்ட் பண்ணிக்கிட்டு இருக்க? யாரனாலும் வர சொல்லி, என்ன பயமா?
என்ன மெண்டல் மாதிரி இப்பெல்லாம் உட்காரவே மாட்டேங்குது, என்ன உட்கார்றது?
ஏய் நான் எங்க வீட்டுல இப்படிதான் உட்காருவேன், அதனால இப்படிதான் உட்கார முடியும். நான் நீ ரொம்ப வரணும், உண்மையான ரூபத்தை இறக்கிடுவேன்.
என்ன பாப்பா
அப்புறம் நம்பியா? நான் உண்மையான ரூபத்தை இறக்கி நம்பியா?
சும்மா இப்ப நான் சத்தியமா பண்ணிட்டு இருந்தா கண்டிப்பா போன் அடிச்சு சொல்லிடும் பாத்துக்கோ நானு.
ஏய்
ஏ நீ நடிக்க தானே, ஏ நடிக்க தானே நீனு?
எனக்கு அதை பார்த்து நடிக்கிற மாதிரியா இருக்கு.
சும்மா இருமா.
ஏய், உன் பேர் என்ன?
இவன் நீ சும்மா இரு, பிள்ளையெல்லாம் அதுக்கு பயம் காட்டிட்டு இருக்காத, அப்புறம் நான் பாத்துக்கோ.
ஏய், உன் பேர் என்னன்னு தான் நான் கேட்டேன்.
இவன் நீ மெண்டல் மாதிரி பண்ணாத, நான் தேடிதான் பாத்துக்கோ.
உன் பேரு என்னன்னு தான் நான் கேட்டேன். உன் பேர் என்ன?
ஏக்கா நல்லா வாய்ஸ் பேசுறீங்கக்கா நீங்க.
ஏக்கா உங்க பேர் என்னக்கா?
இவன் நீ ஆட்டி
ஏக்கா உங்க பேர் என்ன சொல்லுங்க. அடுத்து நான் உங்க உண்மையான ரூபத்தை பேச காட்டிடுவேன்.
எம்மா, இவன் தம்பி வச்சிருக்கா, நீ தப்பிச்சுக்கிட்டு இருக்க, நான் பக்கத்துல வாக்குல இழுத்துறேன் பாத்துக்கோ.
ஏய் உன் பேர் என்னடி? இங்க அப்புறம் நம்மகிட்ட வந்து அசல்ட்டு பேசிட்டு உன் பேர் என்ன?
என்ன இதெல்லாம் இப்படி பண்ற நீ? சத்தமா போன் அடிச்சு கூட்டுறேன் பாத்துக்கோ எல்லாத்துக்கும்.
ஏய் நீ யார் கூட எனக்கு என்னடி? உன் பேர் என்னடி பேச சொல்றீ?
பேய் நோயிங்கிட்டு இருந்தேன் நீ பாட்டுல.
நான் பேயின்னு சொல்லாதான் எனக்கு பிடிக்காது. என் பேரு பிரியான்னு அழகான பேரு இருக்கு, பிரியான்னு சொல்லி கூப்பிடு.
நீ தானே சொன்ன. இது என்னமே வாய்ஸ்?
ஏய் என் ஒரிஜினல் வாய்ஸ்.
ஐயோ
ஏன் ஒரிஜினல் வயசுல பேச முடியும், வேற யார் வயசுல பேச முடியாது.
நல்லா காமெடி பண்ற பாப்பா நீனு.
ஏ அத்தனை இறக்கிட்டு நினைச்சுக்கியா, தாங்க மாட்டேங்க, இந்த வீடு தாங்காது பாத்துக்கோ. என்னதான் முடியல இருக்க.
மெண்டலா நீனு?
எனக்கு ஒரு சுடிதாரு பொட்டு எல்லாம் வாங்கி கொடுங்க, நான் இங்கிருந்து போயிடுறேன்.
ஐயோ
நான் இங்கிருந்து போயிடுறேன். எனக்கு சுடிதாரு பொட்டு, அதுவும்
சுடிதாரு பொட்டுன்னு சொல்லிட்டு பையன் மாதிரி ஏன் பையன் பையன் மாமா மாதிரி ஹாஸ்டல் பண்ற நீனு?
எனக்கு பேன் சூரியம், அதான் இப்படி பண்ணுவேன். ஓ
கிளிக்கு என் மாமா இப்படிதான் ஹாஸ்டல் பண்ணிட்டே இருப்ப, நீ அவன மாதிரி பண்ற.
ஓ மாமா பண்ணா எடுக்க முடியாது. எடுத்து உன் மாமாவுக்கு பத்துக்கோ, உன் மாமா உடம்பு இருந்து போகவே மாட்டேன். எடுத்த என்னடி நடிச்சுட்டு இருக்க நானு?
ஏன்னா நீ நடிக்க பேய் ஏதாட்டி எங்க மாமா மாதிரி பண்ணுவா, நீ மாமா மாதிரி பண்ற அப்படின்னா நீனு
உனக்கு என் நெசம் பேச காட்டுன்னு வச்சுக்கியா அடங்கிருவேன்.
நெசம் பேச நிஜமா
என்னுடைய ஃபேஸ நான் காமிச்சிருவேன், பாத்துக்கோ.
நீ தெரிஞ்சு போச்சு. நீ ஏதோ நடிக்க அது மட்டும் இல்லைன்னா
ஏய்
சப்ப முக்கிய அடிச்சு விட்டுருவேன்.
என்னமாச்சு?
என் பட்டு நீ லாடாத பட்டு நீனு
என்னாச்சு? ஏன் நிக்க?
எதை அடிக்கும்
ஓய்
இவன் என்ன அந்நியனாக நேரத்துக்கு நேரத்துக்கு மாறிக்கிட்டு இருக்க. நல்லா சிரிக்கிய.
என் மேல எனக்கு இந்த பொண்ணை பார்த்தா சிரிப்பு தான் வருது பேரு.
இவன் நீ பொய் சொல்றன்னு நான்
ஏய் பாத்துக்கோ, இவ்வளவுதான் மரியாதை. உங்க புருஷன் உடம்பு இருந்து போக மாட்டேன், பாத்துக்கோ.
நீ நீ நல்லா நடிக்கிறே நீ
ஏய் உன் புருஷன் மேல அக்கறை இல்லையடி, சிரிச்சிட்டு பல்ல காமிச்சுக்கிட்டு இருக்க.
ஏ பாப்பா இதெல்லாம் என்ன பழக்கம்? நான் அப்ப போறவன் பார்த்தா நான் போன் அடிச்சு பார்த்துக்கோ நானு.
என்னடி போன் அடிப்ப? என்ன போன் அடிப்பேன்னு நான் கேட்க, என்ன போன் அடிப்ப? அடுத்து இறக்கிடுவேன் என் சுயரூபத்தை. அடுத்து நீ தாங்க மாட்டேன். பிள்ளை வேற கியூட்டா இருக்கு, செல்லக்குட்டி பிள்ளை. ஏம்மா நாங்க பிள்ளையெல்லாம் ஒண்ணிக்க மாட்டோமா?
நீ ஓ
எனக்கு பிள்ளைனா ரொம்ப பிடிக்கும்.
ஒண்ணு பிடிக்க தேவையில்ல பொத்து அந்த பக்கம்.
உங்க பிள்ளைய நான் பார்க்க கூடாதம்மா.
சீ மாமா
நான் ஆவியா இருந்தாலும் நல்ல மனுஷி.
இவன் நீ பொய் பொய்யா சொல்லாத, இப்படி மெண்டல் மாதிரி பேசிக்கிட்டு இருக்க நீ.
ஏய் யாரையும் மண்டல் மாதிரி பேசுவா, லூசா நீனு.
ஆவியம் என்ன
என்னாச்சுமா?
இவன் நீ நடிச்ச பக்கத்துல வா உன்னை கொல்ற. நீ என்ன மெண்டல் மாதிரி பேசிட்டு இருக்க பேய் நோயின்கிட்டு?
நீ ஏதோ என்ன பண்ணிக்கிட்டு இருக்க. இப்போ எதுக்கு நான் இப்படி உட்காந்துக்கிட்டு இருக்கேன்?
செருப்பு பிஞ்சிரும் எல்லாம் பண்ணிட்டு நீ கேட்டுட்டு இருக்க.
ஏ நீ ஏதோ என்ன பண்ற?
செருப்பு பிஞ்சிரும் பாத்துக்கோ மாட. நீ தான் இவ்வளவு நேரம் பேய் நோயின்கிட்டு பிரியா நோயின்னு
நான் எதுவுமே பண்ணலையே. என்ன நீ எப்படி உட்காந்துருக்க? நீ எதுக்கு நின்றுக்கிட்டு இருக்க?
எங்க உட்கார விடுறப்பா நீனு நடிச்சான்.
ஏய் ஏசாத,
ஏன் நல்லா காமெடி பண்ற மேன், கை கொடு.
உனக்கு காமெடியா தெரியுது.
ஆமா இவன் நீ போய் சொல்ல சத்தியமா பண்ணிக்கிட்டு வச்சுக்கோயேன்.
நீ வந்து ஒரு பொண்ணா போயிட்டு விடுறேன் பாத்துக்கோ. இதே பையன் அடி சாத்தி இருப்பேன்.
எனக்கு ஒரே டவுட்டு, பேய்ங்கிறீங்க கருங்கால மாலைலாம் போட்டிருக்கீங்க, எப்படி பேய் வந்துச்சு? இதெல்லாம் பொய் தானே? அப்பனா
ஏய் நான் நல்ல பேடி.
நல்ல பேய் நல்ல பேயெல்லாம் கிடையாது சரியா? பேய்னால கிடையாது. அப்புறம் எப்படி கருங்கால மாலைலாம் போட்டிருக்கேன் மாமா. அப்படிலாம் நீ பேய் வந்திருக்கே வந்திருக்கா. நீ போ.
இப்ப நான் உன் சுயரூபத்தை இறக்கணுமா? இப்ப என் சுயரூபத்தை இறக்கணும் நம்புவியா?
நம்பு எனக்கு எனக்கு
இறக்கிட்டா தாங்க மாட்டேன். பச்சை பிள்ளை இருக்குன்னு பாக்கல இறக்கிடுவேன்.
பண்ணு.
இந்த பச்சை பிள்ளை இல்லைன்னு வச்சுக்கியா, அப்புறம் என் சுயரூபம் உன்னை காமிச்சிருப்பேன். என்னடி நினைச்சுக்கிட்டு இருக்க உன் மனசுல?
வாயை உடச்சுல பாத்துக்கோ மென்டல் பையல. இவன் நீ சும்மா சும்மா லாண்டுட்டு இருக்காத பாப்பா, எனக்கு கோவம் வந்துடும் பாத்துக்கோ.
என்ன சும்மா சும்மா விளாடுறவன், என்ன சும்மா சும்மா விளாடுறவன்?
என்னம்மா ஏ நீ எதுவுமே ஏதோ ஒன்று பண்ற முடிவு இருக்கியா?
இம்மா நீ சூப்பர் அம்மு.
சிரிக்கிற
பட்டு அவார்டு தான் அடிச்சா அவார்டு.
என்னாச்சு மேல
அப்பா
என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? என்ன சொல்லுவே, கால் வலிக்குவே, ஏக்கி விட்டு உட்கார வச்ச என்ன?
ஏன் நான் தானே பண்ணிட்டு இருக்கேன்.
அவனே எப்படி முன்னாடி வந்தான்? நானு
எப்படி வந்தப்ப சாமி? நீ தான் சொல்ற பேய் பிடிச்சிருக்குங்கிற பிரியாங்கிறங்க.
போய் பேய் பிடிச்சிருக்கு எனக்கு.
ஆமா நீ தான் சொல்ற
ஏவே சும்மா புழுவிட்டு அலையாதவே.
பேய் பிடிச்சிருக்குங்கிற பிரியாங்கிற, என்னையும் பிள்ளையும் பயங்காட்டுற, என்னை அடிக்க வரங்கிற, அதுங்கிற இதுங்கிற.
ஏய், நீ இப்ப என்ன சொன்ன? நீ என்ன சொன்ன சொல்லு.
மெண்டல் போ.
ஏய், நீ யார் மேல கை வைக்க?
யார் மேல? மாமா மேல.
ஏ அட்டி, இங்க வா, இங்க வா, இங்க வா.
ஒன்னே ஒண்ணு பொம்பளை பிள்ளைங்க ஆம்பளை பிள்ளை மேல பிடிச்சிருக்கீங்க.
ஏய், நான் வேலையை பிடிச்ச உன் புருஷன் எதுக்கு ரோட்ல அலைஞ்சான்?
ஆமா அப்படிதான் உங்களோட
அந்த இடம் என்னுடைய இடம்.
பட்டா பொண்ணு போட்டிருக்க மாட்டீங்களே?
பட்டா போட்டுதான் உள்ள போய் கிடக்கேன்.
பத்தத்தை இருந்தாங்க பாப்போம்.
ஏய், நீ ரொம்ப ராங் கேள்வி கேட்க.
இந்த கடை எங்க பேய் இங்க பக்கத்துல இருந்தாங்க பாப்போம்.
ராங் கேள்வி கேட்காத, பாத்துக்கோ, அடிச்சு மூஞ்சி உடைச்சிருவேன்.
இல்லங்க உங்க வீடு பத்திரம்லாம் சொன்னீங்க, பத்திரத்தை எடுத்து காட்டுங்க பாப்போம்.
இங்க பாருமா, நீ வந்து பச்சை பிள்ளையா வச்சிருக்க, அதனால நான் சும்மா விட்டுக்கிட்டு இருக்கேன். இல்லைன்னு வச்சுக்கேன்.
நீங்க தானே சொன்னீங்க பத்திரம்லாம் இருக்குன்னு, பத்திரத்தை எடுத்து வந்து காட்டுங்க. அப்புறம்
ஏங்க, ஆவியா இருக்குங்க, எப்படி எழுத முடியும்? அது எவன் வித்தானோ தூங்குலையிலே.
எங்கேயாவது போய் எடுத்து எங்க இப்பெல்லாம் போய் சொல்லாதீங்க.
ஏங்க, எனக்கு வயசு எவ்வளவு தெரியுமாங்க? மரியாதை கொடுங்க. எனக்கு வயசு எவ்வளவு தெரியுமாங்க? 38 வயசு.
ஏ அப்பா எப்படி புழுவுது. 38 வயசுல உள்ளவங்க தான் பிடிக்காங்களோ சின்ன பையனை.
ஆமா, ஆனா நல்ல பிள்ளை, அதனால பிடிக்க.
ஏன் கிளடி 38 வயசுல நல்ல பிள்ளையாம்ல.
நான் ஆமாம்மா, 38 வயசுனா உங்களுக்கு கிளவி இல்ல கிளவி.
ஆளு
அப்ப நீங்க 38 வயசுனா கிளவியா நீங்க?
ஆமா இல்லம்மா போத்துமா.
நீங்க ஒரு பொண்ணு தானம்மா, அவளை பேச இருக்கிறீங்களா? ஏ, நீ ரொம்ப பேசிக்கிட்டு இருக்க, பாத்துக்கோ.
இப்ப நீ என்ன பண்ணாலும் தெரியல, பூச்சி நீ தான் நடிச்சுக்கிட்டு இருக்க.
காலை உடைச்சு.
காத்துல சட்டார்.
ஏய் என்ன எதுக்கு அடிச்ச? என்ன எதுக்கிட்டே அடிச்ச?
டேய் கைய கூட கைய தானடா வாங்கணும், ஏன்டா இப்படிதான் அடிக்க நீனு?
ஏய்,
சரி, உங்க பேர் சொல்லுங்க. நீங்க பேய் பிடிச்சிருக்காக்கா?
என் பேரு பரமேஸ்வரி priya.
ம்.
அந்த சாட்டை பிரியான்னு கூப்பிடுவாங்க. எதுக்கு பல்ல கட்டுறீங்க? உங்க பேர் என்ன? இல்ல உங்க பேர் என்ன? பேரு சொன்னா பல்ல கட்டுறீங்க எதுக்கு?
பரமேஸ்வரி priya.
அப்படா நக்னேஸ்வரி priya சொல்லுவாங்க.
இல்லங்க, யாரும்
நான் இப்போ என் சுயரூபத்தை ஒண்ணு காட்ட போறேன். இப்போ என்
பேரு வேற கொஞ்சம்.
சுயரூபத்தை ஒண்ணு காட்ட போறேன்.
ஏன் ராஜா பகு? அதுக்காங்க ராஜா பகு.
என் சுயரூபத்தை காட்டிடுவேன். அமைதியா
என்ன நீ பண்ணிட்டு இருந்தேன்னா போன் அடிச்சு அம்மாவை கூப்பிட்டு இல்லை நான் கீழே போயிருவேன் பாத்துக்கோ.
கரமர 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 காசாக்காலே பீசாலே சாப்பா சேலே பாசாலே பீச்சு.
இந்த பாட்டு பாருங்க. உமா பாபி பாபி பாவு.
சூ சூ சவுண்டு ஊடில வரவே கூடாது.
எம்மா நீ சும்மா இருமா,
வந்துச்சு அப்படின்னா உன்னை ஹஸ்பண்ட் ஒய்ஃப் உடம்புல இருந்து போக மாட்டேன் பார்த்து கொடுத்தேன்.
நீ சும்மா இரு, அடி வாங்கிறாத.
சூ சூ காட்டாம இருக்கணும். அடுத்து பாத்துக்கோங்க. கரமர கரமர நிமிங்க ஷா ஷா சி ஷா சு சு சா லக்க பா சி சி ஷா பாரு.
எனக்கு சும்மா இரு பாப்பா, லாண்டு பண்ணிக்கிட்டு இருக்காத. எனக்கும் பயம். சும்மா
ஏய்
என்ன மாமாட்டிங்களா?
நோ, கையை தொடுற தொடவே கூடாது.
பட்டு, ஏ பட்டு.
ஏவ சூ.
சரி, அப்ப நான் போயிட்டு வரேன். போய் கீழே உள்ளவங்க கூப்பிட்டு வரேன்.
கரமர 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 ஷா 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 ஷா.
நான் என்ன சொல்லிக்கிட்டு இருக்கேன், என்ன பண்ணிட்டு இருக்கேன்?
ஏய் ஒழுங்கா பேரு.
லாடாத லாடாத, என்கிட்ட லாடாத
கோவப்படுத்தாத, என்ன கோவப்படுத்தாத,
லாடாத லாடாத. லாடுவியா? ஆ லாடுவியா?
இவ கோவப்படுத்தாத,
லாடாத லாடாத லாடுவியா?
கோவப்படுத்தாதவ,
கோவப்படுத்தாத,
கோவப்படுத்தாத.
லாடாத, லாடுவியா? லாடுவியா என்கிட்ட?
ரொம்ப நடிக்க முடியல.
எனக்கு தெரியும் நடிச்சா நீ. நான் என்ன சும்மா நடிச்சிட்டு இருக்கீங்க நீனு?
சும்மா பண்ணி பார்த்துட்டு டிஃப்ரெண்டா இருந்து பண்ணி பார்த்தேன், நல்லா இருந்துச்சா?
எங்க பண்ணி பார்த்த? சீ மாலை கட்டவனே.
அலறிட்டியோ? ஏழு செந்து காப்புல நீ பாத்ரூம் போறவங்க எடுத்த பத்தியா?
இல்ல நீ பயப்படலாம் ஒண்ணும் இல்ல. நான் எதுல கண்டுபிடிச்சேன், நீ முடிய பண்ணமே நான் கண்டுபிடிச்சிட்டேன்.
ம்.
பேயெல்லாம் இருந்தா இப்படி போன மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்க, நீ முடிய வைக்கவே நான் கண்டுபிடிச்சிட்டேன்.
பேய் எப்படியோ பிடிக்கும். நம்ம வாசல்லே கடவுள் தொடலமாட்டாங்க, காவலுக்கு நிற்பாரு.
நீ அதான் தெரியுது நடிச்சா. நீ முடிய பண்ணமே நான் கண்டுபிடிச்சேன். கொஞ்சம் பயந்தேன்.
சின்ன மெயின்டைன் பண்ணலான்னு தான் பார்த்தேன், வீடு எடுக்கலாம் பார்த்தேன். சரி வேண்டாம் பண்ணி பார்க்கணும்.
சும்மா லாட்டுக்கா மெண்டல் பையன்.
சும்மா வச்சு வீடியோ எடுத்துட்டு இருக்க இருந்தா கீழே போய் கீழே வச்சிருக்கேன், செட் பண்ணியிருக்கேனா. சும்மா நான் prank பண்ணேன். அதுவும் எப்படி அவசர அவசரமாக உடனே இன்ட்ரோ கூட கொடுக்கல. இன்ட்ரோ கூட இனிமேல் தான் கொடுக்கணும், எடுத்ததுக்கு அப்புறம் தான் கொடுக்கணும். இன்ட்ரோ கூட கொடுக்கல. நீ கரெக்டாக பார்த்துட்டு போனியா? உடனே எடுத்துட்டேன். உடனே உடனே கிளிக் பண்ணி உடனே வந்து
நான் ஃபர்ஸ்ட் கொஞ்சம் பயந்தேன் தான், எதுக்கு திடீர்னு பைத்தியம் மாதிரி பண்றேன்னு பயந்து. எப்போ உன் ஹேர் ஸ்டைல நீ பண்ணையோ அதிலே நான் கண்டுபிடிச்சேன்.
அதான்.
சரி
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சரியான prank, வேற லெவல்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க, கொஞ்சம் ஃபன்னாகவும் இருந்திருக்கும், கொஞ்சம் வித்தியாசமாகவும் இருந்திருக்கும். நான் வந்து சரி கேமரா ஆங்கிளையும் பார்த்துருப்பீங்க.
இவங்க வேக வேகமா பண்றேன்னு சொல்லிட்டு கேமராவையும்
நான் அதான் கடைசியில் முடிச்சதுக்கப்புறம் பார்க்க கேமரா ஆங்கிள் மேலே பார்த்து இருந்திருக்கு. நல்ல லைட் அவுட் கவர் ஆயிடுச்சு. கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் ஃபன்னாக எடுத்துக்கிட்டு தான் அது ரொம்ப ட்ரை பண்ண அடுத்து முடியல.
நான் கண்டுபிடிச்சிட்டேன்.
ஏன்னா
எனக்கு வந்து மோஸ்ட்லி இப்போ லாண்டே இருக்கும் பார்த்துக்கோங்க.
அதான்
அதுவும் ப்ளஸ் அப்புறம் கொஞ்சம் ஸ்டார்டிங் பையன், அப்புறம் ஹேர் ஸ்டைல் வச்சு கண்டுபிடிச்சிட்டேன் நான்.
அடுத்த அடி கொஞ்சம் ஃபன்னாக போயிட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்ச அப்படின்னா மேலும் வீடியோ டிஃப்ரெண்ட்டாக பயங்கரமாக கொடுத்துக்கிட்டு இருப்போம்.
லைக் பண்ணுங்க.
இது கொஞ்சம் அட்ஜஸ்ட் கொஞ்சம் நல்லா இல்லாமல் தான் இருக்கும். ஏன்னா அந்த கேமரா ஆக்ஷன் வந்து மேலே அவசரத்தில் உடனே மூஞ்சிக்குள்ள போயிருந்தா, மூஞ்சிக்குள்ள போன உடனே யோசிச்சிட்டேன், உடனே யோசிச்சு எடுக்குன்னு சொல்லி எடுத்துட்டேன், அதை வச்சு எடுத்துட்டேன். ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்ச அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்துக்கு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அப்படியே சொல்லு, அப்புறம் நாங்கள் அப்புறம் ஒவ்வொரு நோட்டிஃபிகேஷன் வரும். Okay, bye bye.